நாளைய முதல்வர் Seeman உடன் இளைய தலைமுறையினர் நடத்தும் நேருக்கு நேர் விவாதம். இந்த நிகழ்ச்சியை வழங்குவோர் naam tamilar கட்சியின் மருத்துவ பாசறையின் பொருளாளரும் திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதி வேட்பாளருமான மருத்துவர் வே. கிருஷ்ணசாமி, MBBS MD.
சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பு அப்படின்னா என்னையே ஒரு பெரும்பான்மை தேசியத்தின் மகனை சிறுபான்மைன்னு சொன்னது முதல்ல ஏற்கத்தக்கதில்லை, அது ஏற்புடையதும் அல்ல, சரியும் இல்லை. அப்புறம் பாதுகாப்புங்கிற சொல்லை திரும்ப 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 நீ சொல்லும்போது என்னை நீ அச்சுறுத்துற, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி திரும்ப திரும்ப என்னை அச்சுறுத்திக்கிட்டே இருக்க. என்னையை பாதுகாக்க நீ யாரு? என் வீட்டு வாட்ச்மேனா நீ? இல்லை எனக்கு செக்யூரிட்டியா? நீ யாரு? உன்னைய நாம் ஓட்டு போட்டு பாதுகாத்து வச்சிருக்க, நான் அதிகாரத்தில் உட்கார வச்சு நீ என்னைய பாதுகாக்கிறியா? திரும்ப திரும்ப இதையே சொல்றது வந்து இங்க அண்ணன் உங்களுக்கு, நீங்க சின்ன பிள்ளை, உங்களுக்கு தெளிவாக விளக்கணும். அந்த சிறுபான்மை பாதுகாப்பு அப்படிங்கிற சொல் இருக்குல்ல, அது அருவருக்கத்தக்கது, அது வெறுக்கத்தக்கது, எதிர்க்கத்தக்கது, எதிர்க்க வேண்டியது. ஏன்னா சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பு அப்படிங்கிற சொல் இருக்கு பாருங்க. இந்த congress எப்படி பாரதிய ஜனதாவுக்கும் காங்கிரஸுக்கும் எந்த கொள்கையில மாற்று இருக்கு? பல முறை என்ன சொல்லிட்டேன், கொடியில் வண்ணம் மாறும், கொள்கையில என்ன மாறாது. அவருக்கு இருக்கா இவருக்கு இருக்கானா? எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்குது. கன்னடர் வாய்ப்பு கொடுக்குது, மலையாளிக்கு வாய்ப்பு கொடுக்குது, தெலுங்கருக்கு வாய்ப்பு கொடுக்குது, சௌராஷ்டிராவுக்கு வாய்ப்பு கொடுக்குது. யாருக்கு? நான் தான் சொன்னேனே, ஒபாமா வந்தா ட்ரம்ப் வந்தா கூட naam tamilar கட்சியில போட்டியிட வாய்ப்பு கொடுக்குறோம்னு சொல்லிட்டேன். அதை விட வேற என்ன சொல்றது?
அண்ணனுக்கு வணக்கம். என் பேர் முகமது. நான் ஒரு சட்டக்கல்லூரி மாணவர், லா ஸ்டூடெண்ட்டு. என்னுடைய பல கேள்விகளுக்கு ஏற்கனவே நீங்கள் பதில் சொல்லிட்டீங்க. இருந்தாலும் என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, நான் கடந்த தேர்தலினுடைய முடிவில் வந்து நம்ம கட்சி, அதாவது naam tamilar கட்சி வந்து கிட்டத்தட்ட சிறுபான்மையினர்களுடைய ஓட்டு, அதாவது வாக்கு வந்து முஸ்லீம்கள், கிறிஸ்துவர்கள் உட்பட கிட்டத்தட்ட 10-15% தான் பெற்றிருக்கு. 100% சிறுபான்மையினர்களில் 10-15% மட்டும்தான் நம்ம கட்சிக்கு வந்திருக்கு. அப்போ மீதமுள்ள 90%, 85% எங்கே அப்படின்னு போய் பார்த்தா திராவிட இயக்கங்களுக்கு முஸ்லீம்களும் கிறிஸ்துவர்களும் வாக்களிக்கிறார்கள். எந்த திராவிட இயக்கம் உத்தரப்பிரதேச, அதுவும் குறிப்பாக திமுக உத்தரப்பிரதேசத்தில் ஏதோ ஒரு இடத்துல தர்காவும் மசூதியும் இடிக்கப்படும் என்று நோட்டீஸ் கொடுக்கப்பட்டப்ப இங்கே தெருக்களில் வந்து போராடினாங்க, போராட்டம் செஞ்சாங்க.
ஆனால் அதே சமயத்தில் இங்கே நம்ம தஞ்சாவூரில் அம்மாப்பட்டினம் எல்லாருக்குமே தெரியும், அங்கே ஒரு மசூதி இடிக்கிறதுக்கு ஹைகோர்ட் நோட்டீஸ் கொடுத்தப்ப மௌனம் காத்து எதுவுமே பேசாமல் இருந்தாங்க. அப்போ அந்த திராவிட இயக்கங்களுக்கு இந்த முஸ்லீம் சமூகமும் கிறிஸ்தவ சமூகமும் வாக்களிக்குதுங்கிறத பற்றி நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க? அதே மாதிரி அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் தமிழ் தேசியம் அப்படிங்கிற இந்த கோட்பாடு கொள்கையை வந்து இப்போ உள்ள மக்கள், அதாவது சமகால மக்களும் சரி, அதிலும் குறிப்பாக இளைஞர்கள் ஒரு பெரிய சமத்துவத்தை உடைக்கக்கூடிய ஒரு சமூக நீதியையே அகற்றக்கூடிய ஒரு கோட்பாடாக கொள்கையாக பார்க்குறாங்க. அதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
அதான்
நன்றி.
அது பார்க்குறாங்க அப்படி. ஆனால் அது அது அப்படி அப்படி அவங்க பார்க்குறதெல்லாம் உண்மை இல்லை. இப்போ நீங்கள் முதல்ல இஸ்லாமிய கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட தமிழர்கள் நம் மக்கள், அதில் இருக்கிற சிக்கல் என்னன்னா, இங்கே அண்ணன் உங்களுக்கு நீங்கள் சின்ன பிள்ளை உங்களுக்கு தெளிவாக விளக்கணும். அந்த சிறுபான்மை பாதுகாப்பு அப்படிங்கிற சொல் இருக்குல்ல, அது அருவருக்கத்தக்கது, அது வெறுக்கத்தக்கது, எதிர்க்கத்தக்கது, எதிர்க்க வேண்டியது. ஏன்னா சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பு அப்படிங்கிற சொல் இருக்கு பாருங்க, அதுதான் மிகப்பெரிய அச்சுறுத்தலுங்கிறேன், அது மிகப்பெரிய வன்முறைங்கிறேன், ஒரு தேசிய இனத்தின் மீது தொடுக்கிற வன்முறை. சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பு அப்படின்னா என்னையே ஒரு பெரும்பான்மை தேசிய இனத்தின் மகனை சிறுபான்மைன்னு சொன்னது முதல்ல ஏற்கத்தக்கதில்லை, அது ஏற்புடையதும் அல்ல, சரியும் இல்லை. அப்புறம் பாதுகாப்புங்கிற சொல்லை திரும்ப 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 நீ சொல்லும்போது என்னை நீ அச்சுறுத்துற, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி திரும்ப திரும்ப என்னை அச்சுறுத்திக்கிட்டே இருக்க. என்னையை பாதுகாக்க நீ யாரு? என் வீட்டு வாட்ச்மேனா நீ? இல்லை எனக்கு செக்யூரிட்டியா? நீ யாரு? உன்னைய நாம் ஓட்டு போட்டு பாதுகாத்து வச்சிருக்க, நான் அதிகாரத்தில் உட்கார வச்சு நீ என்னைய பாதுகாக்கிறியா? திரும்ப திரும்ப இதையே சொல்றது வந்து ரொம்ப கேவலமானது, ரொம்ப கொடுமையானது. முதல்ல இதை ஒழிக்கணும். இப்போ இதுல என்னன்னா, நம்ம மக்களுக்கு இருக்கிற ஒரு அச்சுறுத்தல் எப்படி நடக்குது அரசியல் பாருங்க. கிறிஸ்தவ இஸ்லாமியருக்கு நாங்க தான் பாதுகாப்புனே சொல்லி சொல்லி இந்த திமுக congress அறுவடை செய்யுது. இந்த congress வந்து சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பு அப்படின்னு நினைக்குது. இந்த congress எப்படி பாரதிய ஜனதாவுக்கும் congress உக்கும் எந்த கொள்கையில மாற்று இருக்கு? பல முறை என்ன சொல்லிட்டேன், கொடியில் வண்ணம் மாறும், கொள்கையில என்ன மாறாது. அவனுங்களுக்கு பார்ட்டி சேஞ்ச் இருக்குது, congress Bharatiya Janata policy change கிடையாது, நோ பாலிசி சேஞ்ச், ஒரே கொள்கை தான். வெளியுறவு கொள்கை ஒன்று தான், பொருளாதார கொள்கை ஒன்று தான், அதே தனியார் மயம் தாராளமயம் உலகமயம் தான். பாதுகாப்பு கொள்கை அதே தான், கல்விக் கொள்கை அதே தான், அப்புறம் வேற என்ன மருத்துவ கொள்கை அதே தான். வேற என்ன கொள்கையில மாறுது? என்ன கொள்கையில்? மத கொள்கை. என்ன உன் மத கொள்கை? அவன் we are all Hindus, sound Hindutva, நீ soft, yes we are all Hindus. ரெண்டு பேருக்கு என்ன ஒன்று? நீ அவன் சவுண்டு, இவன் சாஃப்ட்டு. வேற என்ன? மசூதியை இடிச்சான், இடிச்சது யாரு? பாரதிய ஜனதா அரசு. இடிக்க அனுமதிச்சது யாரு?
இப்போ அண்ணன் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், நான் நம்ம எல்லாரும் போய் ஆளுநர் மாளிகை முற்றுகையிட்டு போராட்டம்னு அறிவிப்போம். எங்கே தடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டருக்கு முன்னாடி தடுத்து தடுப்பானை போட்டு உங்களுக்கு பேரிக்காடை போட்டு நிறுத்தி இங்கிருந்து போராடிட்டு போன்றோம். சொல்லுவாங்களா இல்லையா? சொல்லுவாங்க. இலங்கை தூதரத்தை முற்றுகையிடுவோம்னு நாங்கள் பல தடவை போராடி இருக்கோம். என்ன பண்ணுவாங்கன்னா 3 தெருக்கு அங்கே நிறுத்தி இங்கே போராடிட்டு போங்கம்பாங்க. அப்போது இந்த கரசேவை நடத்தி வந்தான்ல, பல மாதங்களை நடந்து வந்தான்ல, இவன் இடிப்ப இந்த இடத்துல நீ மசூதியை நெருங்க விடாம இங்கேயே தடுத்து நிறுத்தி இங்கே வேலி போட்டு வீட்டை சுற்றி போட்டு வச்சுட்டு போகுதா? என்ன பாதுகாக்குது உன்னைய? என்ன பாதுகாக்குது? இல்லை congress ஆட்சியில் இராணுவ வீரர்கள் அதிகமாக இஸ்லாமியரை சேர்த்துக்கிறோமா, இல்லை அதிகமாக கிறிஸ்தவரை சேர்த்துக்கிறோமா? சொல்லுங்க. அப்போ நம்ம நம்புறோம் இவர் பாதுகாத்துருவாரு அப்படின்னு. அது எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனம் ஏமாற்றுன்னு பாருங்க. என்ன பழனி பாபா அவர்கள், இந்த மக்கள் பாவம்டா, யாராவது 2 வார்த்தை அன்பா பேசிட்டா இவன் தான் நமக்கான தலைவன்னு கூடவே போயிடுவான்றவ. அப்படி போனதான் நம்ம மக்கள். தமிழக சட்டசபையில் அதிகமாக இஸ்லாமிய தீவிரவாதிகள் இஸ்லாமிய தீவிரவாதிகள் வார்த்தையை முதன் முதலாக பதிவு செஞ்சதே ஐயா karunanidhi அவர்கள் தான். உங்களுக்கு தெரியும், இது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் இவர்கள் இவர்களுக்கு தான் வாக்கு செலுத்துவாங்க. அது ஒரு சபிக்கப்பட்ட சாபம் மாதிரி நமக்கு இருக்கு. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. அண்ணனுக்கு நீங்கள் சொல்றீங்களே 10 விழுக்காடு 15, அதுவே பெரிய சரித்திர சாதனை தான். அதில் அது உங்களை மாதிரி பிள்ளைகள் வந்து உணர்ந்து தெளிந்து வர்றது தான். அதில் வந்து ஒன்று நீங்கள் விளங்கிக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக மாறும் மாறும். இதில் எங்கள் அண்ணன் பழனி பாபா வந்து மானமுள்ள ஒரு தமிழன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானான்னு கேட்குறாப்புல. இப்போ அதை தான் நம்ம கேட்க வேண்டியது இருக்கு. ஒரு போட்டாப்புல போட்டுக்கிட்டு இருக்காங்க, அது நம்புறாங்க நம்ம மக்களுக்கு இவங்க பாதுகாப்புன்னு. இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் திமுக எங்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க, congress பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க. இந்து மக்கள் bjp RSS எங்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க. இப்ப இது தவறு இல்லைன்னா அது தவறு இல்லைன்னு ஆயிருது. அப்ப அது தவறுனா இது தவறுன்னு ஆயிருது. நான் சொல்றது புரியுதா? சரியா இருக்க? அப்ப இது ரெண்டுமே தவறு. அப்ப என்ன பண்ணணும்? நாங்கள் தமிழர்கள் ஒரு தேசியனத்தின் மக்கள், எங்களுக்கு பாதுகாப்பு நாங்களே, எங்கள் அரசியல் எங்கள் அதிகாரம்தான் எங்களை பாதுகாக்கும்னு வந்துட்டா இது ரெண்டும் முடிஞ்சிடும். இங்க இதுல என்ன பிரச்சனைனா, இப்ப திருப்பரங்குன்றத்தை எடுத்துக்கிறீங்க, உயிர் பலியிட இந்த சிக்கந்தர் தர்கால தடைன்னு போட்ட ஆளியர் இந்த அறநிலைத்துறை தானே. அதனால இவன் போயும் இத்தனை ஆண்டுகள் அங்கே கந்திரியாக்கி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது, வழிபட்டுக்கிட்டு இருக்கும்போது, மேலே ஆட்டோட போகும்போது காவல்துறை தடை.
ஏன்னா இவன் போட்டதான், இத்தனை ஆண்டு இல்லாம கொண்டு வந்த அரசு யாருது? இதுதான். அப்ப இந்த பிரச்சனையை உருவாக்குனது யாரு? நம்ம ஆளுங்க தான். இதை ஒரு நொடியில தீர்க்க முடியுமா முடியாதா? ரெண்டு சமய பெரியவர்களையும் கூப்பிட்டு உங்க வழிபாடு உங்களுக்கு, அவங்க வழிபாடு அவங்களுக்கு, ஒருத்தன் ஒருத்தர் பிரச்சனை பண்ணிக்கிறாதீங்க, அவங்க பாட்டுக்கு அவங்க வழிபாட்டை செய்யட்டு, நீங்க விளக்கேத்திரலாம், விளக்கேத்தி சாமி கும்பிடுங்க, சரியா போங்க. முழு பாதுகாப்பு ரெண்டு பேர் வழிபாட்டுக்கும் அரசு கொடுக்கும். வேற வேணுமா? விளக்கேற்றும் போது வரணுமா? வருது. அங்கே கிடா வெட்டும் போது நீங்க வழிபடும் போது ஆள் வரணுமா? உங்களுக்கு நம்ம அமைச்சர்கள் கூட இருப்பாங்க, பத்திரமா போங்க, பிரச்சனை இருக்கக்கூடாது, ஒரு தாய் பிள்ளைகளாக வாழுங்க. இவ்வளவு தானே சொல்லியிருக்கணும். இது முதலமைச்சர் செஞ்சிருக்க முடியுமா முடியாதா? இது எதுக்கு இந்த பிரச்சனை இழுக்கிறான்னு? ஏன்னா இஸ்லாமியர் ஓட்டு உனக்கு வரணும்னு நினைக்கிறேன். அவன் ஏன் அதை பிரச்சனை பண்றான்? இப்போ போன ஆண்டு அந்த விளக்கேற்றாம இந்த ஆண்டு விளக்கேற்றணும்னு துடிக்கிறது ஏன்? ஏன்னா அடுத்த மாசம் தேர்தல். அப்போ இங்க மதம் அரசியலாகுது, மனிதம் கொல்லப்படுது. புரியுதா உங்களுக்கு? இங்க சாமிக்கு அரசியல் இருக்கு, வாழுகிற பூமியை காப்பாற்ற அரசியல் இல்லை. அப்ப இந்த தலைமுறை சுதாரிச்சுக்கிட்டு சாதி இல்லாமல் வாழலாம், சாமி இல்லாமல் வாழலாம், மதம் இல்லாம வாழலாம், ஆனா பூமி இல்லாம நம்ம வாழ முடியாது அப்படிங்கிற புரிதல் வரும்போது மாறிடும். தம்பி முகமது கேட்குறாங்க, நமக்கு குறைந்த அளவுல தானே இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் வாக்கு செலுத்தி இருக்கிறாங்க, இது எப்படி முழுமையான வாக்கு விழுக்காட்டை தொடலாம்னு. அதாவது இங்கே தமிழர்கள் நாம் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறோம், இஸ்லாமியர்கள் நாம் தமிழராகல, தமிழர்கள் நாம் கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிறோம், அந்த சமயத்தை சார்ந்திருக்கிறோம், ஏற்றுக்கிறோம். ஆனால் கிறிஸ்தவர்கள் நாம் தமிழராக ஆகலை. இதுல அடிப்படையில் என்னன்னா தமிழர்கள். இதுக்கு சான்று என்னுடைய அண்ணன் பழனி பாபா, புனித போராளி, பல ஆயிரம் மேடைகளில் பேசியிருக்கார். என்னரும் இஸ்லாமிய சொந்தங்களேன்னு பேசினதே கிடையாது, என்னரும் தமிழ் சொந்தங்களேன்னு தான் பேசியிருக்காங்க. உங்களுக்கு அவர் சொன்னதை நான் திரும்ப சொல்றேன். என் அன்பு மக்களே, நீங்கள் சாதி மதங்களாக பிளந்து பிரிந்து நின்றீர்கள் என்றால் தனிமைப்படுத்தப்படுவீர்கள், அச்சுறுத்தப்படுவீர்கள். மொழி இனமாக இணைந்து நின்றீர்கள் என்றால் வலிமை பெறுவீர்கள், பாதுகாப்பாக வாழ்வீர்கள்ங்கிறார். அதே தான் என் தம்பி முகமது மூலமா எல்லா என் இன சொந்தங்களுக்கும் சொல்ல விரும்புறேன். அதுல என் தம்பிக்கு சொல்ல விரும்புறது, தன்னை இஸ்லாம் என்று கருதியவர்கள் நமக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க, தன்னை கிறித்தவன் என்று எண்ணியவர்கள் நமக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க. அதை கடந்து நாங்கள் தமிழர்கள் என்று எண்ணுகிறவர்கள் நமக்கு வாக்கு செலுத்துவார்கள். விரைவில் எண்ணுவார்கள், விரைவில் எண்ணுவார்கள், நமக்கு வாக்கை செலுத்துவார்கள். அதுவரை கொஞ்சம் பொறுமையா இருங்க, உணர்வார்கள், விரைவில் உணர்வார்கள். மதம் மாறிக்கொள்ள முடியுது, மொழியும் இனமும் மாறிக்கொள்ள முடியாது. இன்னைக்கு கிறிஸ்தவனா இருக்கிற நான் நாளைக்கு இந்துவாகலாம், இந்துவா இருக்கிற நான் கிறிஸ்தவனாகலாம், இந்துவா இருக்கிற நான் இஸ்லாமியராகலாம். ஆனால் தமிழனா இருக்கிற நான் ஒருபோதும் கன்னடராவோ மலையாளியாவோ துளுவோ மாற முடியாது. ஆனால் நம்ம மாறிக்கிறோமே, தமிழனா இருக்கிற நம்ம இங்கிலீஷா மாறிக்கிறோம், இங்கிலீஷ்காரனா மாறிக்கிறோம். அந்த பேராபத்து இருக்கு.
அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். நம்ம மக்களுக்கு வந்து எது சரியான அரசியல், எது நமக்கு உண்மையான பாதுகாப்பு, எது மதத்தை பாதுகாக்கணுமா, மொத்தமாக நாட்டையும் மக்களையும் பாதுகாக்கணும். இஸ்லாமியர் கிறிஸ்தவர் பாதுகாப்பு எப்படி வரும்? ஒட்டுமொத்த நாட்டு மக்களின் பாதுகாப்புல தான் அந்த மக்களின் பாதுகாப்பு வரும். அது இந்து மக்களுக்கு தனி பாதுகாப்பு, இஸ்லாமியர்களுக்கு தனி பாதுகாப்பு, கிறிஸ்தவ மக்களுக்கு தனி பாதுகாப்பு என்று பாதுகாக்க இருக்க முடியாது. ஒட்டுமொத்த மக்களுக்குமான ஆட்சி தான் நல்ல ஆட்சி தான் நாட்டுக்கு நல்ல ஆட்சி. ஒட்டுமொத்த மக்களையும் பாதுகாக்கிற பாதுகாப்பு தான் நாட்டு குடிகளுக்கான பாதுகாப்பு. அதில் தான் கிறிஸ்தவன் வருவான், அதில் தான் இஸ்லாம் வருவான், அதில் தான் இந்து வருவான், அதில் தான் பார்சி வருவான், அதில் தான் எல்லாம் வருவான், சீக்கியம் வருவான். நீ அதை விட்டுவிட்டு இவருக்கு தனி பாதுகாப்பு, இவருக்கு தனி பாதுகாப்பு, என்ன இதெல்லாம்? இது ஏமாற்று. இது அறிவு சமூகம் இதில் சிந்திச்சு தெளிவு பெற்று இதெல்லாம் ஏமாற்று, வாக்கை பறிக்கிற ஒரு நுட்பம் தந்திரம்னு தெரிஞ்சு அதுல இருந்து விடுபடணும், வெளிவரணும். அதான் முக்கியம். அது வரும் வரும், கொஞ்சம் கொஞ்சமா வரும்.
வணக்கம் ஐயா, என் பெயர் நிவேதா குணசீலன். என்னோட கேள்வி என்னன்னா, naam tamilar கட்சி ஆட்சி வேட்பாளர் தேர்ந்தெடுப்பில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம வாய்ப்பு அளிக்கப்படுதில்லை. 117 ஆண், 117 பெண் வேட்பாளர்கள். அதுபோல் naam tamilar கட்சி ஆட்சி அமைப்பில் அரசு வேலைகள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமாக அளிக்கப்படுமா?
உறுதியா உறுதியா அமைச்சரவையிலே நீங்க அமைச்சரவை அமைக்கும் போது சரிபாதி பெண்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம். அதுல நீங்க இதில் அரசியலில் கொடுக்கும்போது வேலை வாய்ப்பு, கல்வி, அதிகாரம் எல்லாத்துலேயும் கொடுப்போம். அதுல உங்களுக்கு
நன்றி.
இதெல்லாம் ஐயம் வேண்டியது.
வணக்கம் பெரியப்பா, நான் வந்து மீனாட்சி.
வாடா.
இப்போ எனக்கு ரெண்டு கேள்வி இருக்குன்னா, முதல் கேள்வி என்னன்னா, இப்போ தமிழ்நாட்டில் வாழ்கிற தமிழர்கள் தன்னை தமிழராக உணராமல் திராவிடராக உணர்ந்துட்டு திராவிட கட்சிகள் பின்னாடி நிற்கிறாங்க. அதே தமிழ்நாட்டில் வாழ்கிற பிறமொழிக்காரர்கள் வந்து இந்த நாட்டுக்கு சரியானது naam tamilar கட்சி தான், இந்த நிலத்துக்கு சரியானது தமிழ் தேசியம் தான் அப்படின்னு தேர்ந்தெடுத்துட்டு உங்கள் பின்னாடி வந்து நிற்கிறாங்க. இதில் உங்கள் கருத்து, உங்களோட பார்வை எப்படி இருக்குது?
இல்லை, எப்பவுமே மகளே நம்ம வந்து எப்படிப்பட்ட இனத்தின் பிள்ளைகள்ங்கிறத புரிஞ்சுக்க. நீ உட்கார்ற, நான் பேசுறேன். உன்னை வந்து அறிவார்ந்த பெருமக்கள், என் அன்பு சொந்தங்கள், என் மகளின் கேள்வியிலிருந்து உங்களுக்கு நான் இந்த மனச்சான்றிலிருந்து பதில் சொல்றேன். நான் நீங்கள் நல்லா கவனிச்சுக்கணும். இதயத்திலிருந்து எடுத்து இந்த வார்த்தைகளை எல்லாம் பேசுகிறேன். உங்கள் முன்னால் நிற்கிற உங்கள் பிள்ளைகள் நாங்கள் யார் என்றால் நாங்கள் தமிழர்கள். உலகத்தில் மற்ற இனங்களுக்கு இல்லாத பெருமையும் சிறப்பும் எங்களுக்கு ஏன் அப்படின்னா, நாங்கள் மானுட பற்றாளர்கள் அல்ல, நாங்கள் உயிர்மை நேயர்கள்.
எல்லோரும் மனிதம் பேசி கொண்டிருந்த போது அதை தாண்டி நாங்கள் உயிர்மை நேயம் பேசிய உத்தமமானவர்கள், உயர்ந்தவர்கள். அதனாலதான் எங்களுடைய மறையில், எங்களுடைய வேதத்தில், எங்களுடைய வள்ளுவ பெருமகனார் பிறப்போக்கும் எல்லா மனிதருக்கும் என்று பாடாமல் எல்லா உயிருக்கும் என்று பாடினார். பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புக என்று பாடியிருக்கலாம். பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக என்று பாடினார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் பெருமகன் பாடியதும் உயிர்மை நேயந்தான். மகன் மாட்டு கண்ணுக்குட்டியை தேர்காலிலே ஏற்றி கொன்று விட்டான் என்பதற்காக அந்த மாட்டுக்கு நீதி சொல்ல அதே தேர்காலில் தன் ஒரே மகனை ஏற்றி கொன்றான். மாட்டுக்கு நீதியை நிலைநாட்டினான். இது ஒரு கதை என்று வைத்துக் கொண்டா கூட கதையில் கூட தமிழ் பெருந்தகையின் உயிர்மை நேயமும் நீதியை நிலைநாட்டுகிற அந்த மாண்பையும் காட்டுது. அந்த கதை கூட காட்டுது. காக்கை குருவி எங்கள் சாதி என்று பெரும்பாவலன் பாட்டன் பாரதி பாடியதும் அப்படித்தான். இப்ப தமிழர்கள் உயிர்மை நேயர்கள், அதை நீங்க கவனிச்சுக்கணும். கல்லு மாவில் எல்லாரும் கோலம் போட்டு கொண்டிருந்த காலத்தில் அரிசி மாவில் கோலம் போட்டான் தமிழன் என்பதற்கு காரணம் தமிழ் குடிமக்கள் ஈக்கு எறும்புக்கு குருவிக்கெல்லாம் அது இரையாக இருக்கும் என்பதற்காக அப்படி செய்யறான். இப்ப அந்த மாதிரி ஒரு பெருவாழ்வு வாழ்ந்த பெருமக்கள் இந்த தமிழ் பெருங்குடி மக்கள். நாங்கள் பிற மொழிவழி தேசிய இன மக்களை பகைப்போம் வெறுப்போம் என்பது ரொம்ப தவறானது, ரொம்ப தவறானது. அது வெறுக்கத்தக்கது, ஏற்கத்தக்கதல்ல. ஏனென்றால் சீனர்கள் எழுந்து என் மொழி தெரியாதவன் ஊமை என்று சொன்னான். அரேபியர்கள் எழுந்து என் மொழி தெரியாதவன் பிசாசு என்று சொன்னான், சாத்தான் என்று சொன்னார்கள். இங்கிலீஷ்காரன் எழுந்து, பிரிட்டனில் எழுந்து அவனெல்லாம் வெள்ளைக்காரன் எழுந்து என் மொழி தெரியாதவன் நாகரிகமற்றவன் அநாகரிகமானவன் என்று சொன்னான். அதே காலகட்டங்களில் எங்களுடைய மூதாதை கணியன் பூங்குன்றன் எழுந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னான். இரு கரமும் விரித்து உலகம் முழுமைக்கும் ஆறத்தழுவி நேசித்து நின்ற பெருங்குடி மக்கள் தமிழர்கள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு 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 என்று உலகம் தழுவி நேசித்து நின்ற மக்கள் தமிழர்கள். அப்படிப்பட்ட புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம், பொது உடைமை கொள்கை திசையெட்டும் சேர்ப்போம், புனிதமோடு இதயமை உயிரென காப்போம். எங்களுடைய தாத்தன் புரட்சி பாவலன். புதியதோர் உலகம் நான் உலகத்தே நேசிக்கிறான். பாரதி சொன்னார், அப்ப எப்படியெல்லாம் எங்கள் முன்னோர்கள் புரட்சி அதே பாரடா உன் மானுட பரப்பை, மானுட சமுத்திரம் நீ என்று, நீ என்று கூவுங்கிறான்.
விசால பார்வையால் விழுங்கடா இப்புவி மக்களைங்கிறான். அப்ப உலகம் தழுவி நேசித்து நின்ற மக்களை உள்ளூர்ல இருக்கிற கன்னடரை, தெலுங்கரை, மலையாளியை, குஜராத்தியை, மார்வாடியை, சௌராஷ்டிரா மக்களை வெறுப்பான், நேசிக்க மாட்டான்னு பேசுவது ஒரு தேசிய இனத்தின் மாண்பை அவமதிப்பு. என்னுடைய பிறவி பெருமையை நீ சிறுமைப்படுத்துவது. தமிழ் பேரின மக்களுக்கு இருக்கிற ஒரு பிறவி மாண்பை நீ சிதைக்கிற, அவமதிக்கிற. இந்த மகன் மாட்டுக்கு ஆட்டுக்கு எருமைக்கு மாநாடு போடுகிறான், மலைக்கு மாநாடு போடுகிறான், மலையை காக்க மரத்திற்கு மாநாடு போடுகிறான். naam tamilar பிள்ளைகள் மரத்திற்கு, கடலுக்கு, தண்ணிக்கு, கொக்குக்கு, குருவிக்கு, பூச்சிக்கு, வண்டுக்கு, தேனீக்கள் கொல்லக்கூடாது, தேனீக்கள் இறந்து விட்டால் மானுட சமூகம் 4 ஆண்டுகளில் அழிந்து விடும் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்லியிருக்கான். தேனீக்களை காப்பாற்றணும், பூச்சிக்கு மருந்தடிக்க கூடாது. ஏன் பூச்சியை கொல்கிறாய்? ஒரு பூச்சி தேனு தருது, ஒரு பூச்சி பட்டாடை தருது, ஒரு பூச்சி பூச்சிகள் இல்லாம மகரந்த சேர்க்கை இல்லை, எப்படி உற்பத்தி பெருகும்? பூச்சியை கொல்லாதே என்று போராடுகிறோம். நாங்கள் எங்களைப் போல எலும்பு நரம்பு பசி உறக்கம் கனவு கண்ணீர் கொண்ட சகமனம் மனிதர்களை, சகோதர இன மக்களை, எங்கள் மொழி எங்களுக்கு உயிர் என்றால் உங்கள் மொழி உங்களுக்கு உயிர். நாங்கள் இந்தி ஒழிக என்ற கோட்பாட்டை ஏற்கல எதிர்க்கிறோம். தமிழ் வாழ்க என்ற கோட்பாட்டை தான் ஏற்கிறோம். அவன் தாய்மொழியை ஒழிப்பதல்ல என் வேலை, ஒளிந்து அழிந்து கொண்டிருக்கிற என் தாய்மொழியை காப்பதுதான் என் வேலை, என் கடமை. நாம் தமிழர் என்கிற அரசியல் படையை கட்டி எழுப்போது பிற மொழிவழி தேசியனத்தை பகைக்க அல்ல, என் இனத்தின் பகையை வெல்ல. எந்த மொழிவழி எங்களுடைய இன வெறி, இனப்பற்று அதெல்லாம் அடுத்த மொழிவழி தேசிய இனங்களை தாக்கி அழிக்க அல்ல, அழிந்து கொண்டிருக்கிற எம் இன மக்களை பாதுகாக்க. அதைத்தான் எங்கள் உயிர் அண்ணன் பழனி பாபா அவர்கள், தமிழர்களே இன பற்று கொள்ளாதீர்கள், இன வெறி கொள்ளுங்கள். காரணம் இல்லை என்றால் நீங்கள் ஆளப்படுவீர்கள், ஒருபோதும் ஆளமாட்டீர்கள் என்று எங்களுக்கு போதிக்கிறார். அதுதான் இங்க முக்கியம். நாங்கள் நன்கு அரசியல் அறிவு பெற்றவர்கள், உலக வரலாற்றை படித்தவர்கள், என் இன வரலாற்றை படித்தவர்கள், உலகில் பல்வேறு தேசிய இனங்களின் அரசியல் விடுதலை போராட்டங்களை படித்தவர்கள். அதிலே ஒரு தாய் நிலத்தில் ஒரு தேசிய நிலப்பரப்பில் வாழ்கிற பிறமொழி வழி தேசிய இனங்களை பகைத்துக் கொண்டு அந்த நிலத்தில் வாழ்கிற பெருத்த தேசிய இனம் தனது உரிமையை போராடி பெறுவது என்பது, விடுதலையை போராடி பெறுவது என்பது சாத்தியமில்லை. ஈழ விடுதலைக்கு போராடிய எங்கள் உயிர் தலைவன் சிங்களர்களுடைய ஆதரவு இல்லாமல் 35 ஆண்டுகள் அந்த நிலத்திலே களத்திலே நின்று போர் செஞ்சிருக்க முடியாது. எங்கள் தலைவனின் மெய்காப்பு படையிலேயே ஐசு மஞ்சுங்கிற ஒரு வீரன் இருந்தான். எங்களுடைய படையிலே சிங்களர்கள் எங்களுக்கு உதவியா இருந்தார்கள். அப்படி எங்களவர்களும் அவர்களுக்கு உதவி செய்து துரோகம் செய்தார்கள், அது வேற.
எங்களை ஆதரித்து பேசியதற்காக சிங்களர்கள் சிறை கொட்டடியில் இருந்தார்கள், சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், நாடு கடத்தப்பட்டார்கள். அதெல்லாம் இருக்கிறத வரலாற்று செய்தியிலே. அப்படி நாங்கள் வந்து இந்தியா பல்வேறு தேசிய இனங்களை கொண்ட ஒரு நிலப்பரப்பு, பெருத்த துணைக்கண்டம். என் நிலத்தில் வாழுகிற தெலுங்கர் இந்த இடத்துல சிறுபான்மையா இருந்தால் அருகில் இருக்கிற இரண்டு மாநிலங்களை பெரும்பான்மை. என் நிலத்தில் மலையாளிகள் சிறுபான்மையா இருந்தால் அருகில் இருக்கிற கேரளாவில் பெரும்பான்மை தேசியத்தின் மக்கள். பீகாரி, இங்கே குஜராத்தி, மார்வாடி சிறுபான்மையா இருந்தால் ஜெயின், சௌராஷ்டிரா குறைவா இருந்தால் வேற மாநிலத்தில் பெரும்பான்மை மக்கள். அப்ப பிற மொழிவழி தேசியத்தில் பெரும்பான்மையா இருக்கிற மக்களை இங்கே பகைத்துக் கொண்டு ஒரு தேசியனம் தன் விடுதலையை வென்றெடுப்பது, அது இந்த நிலத்தில் வென்றெடுப்பது. நான் தெற்காசிய பிராந்தியத்தில் எனக்கென்று ஒரு தாயகத்தை பிரசவிக்க வேண்டுமானால் இந்திய பெருங்கண்டம் துணைக்கண்டம் ஆதரவு தரணும். ஆதரவு என்பது என்ன? கன்னடர் ஆதரவு, தெலுங்கர் ஆதரவு, மலையாளி ஆதரவு, பீகாரி ஆதரவு, குஜராத்தி ஆதரவு, ராஜஸ்தானி ஆதரவு, எல்லா ஆதரவும் சேர்த்துத்தான் இந்தியாவின் ஆதரவு. அதை அறியாத அரசியல் அடிச்சுவடி தெரியாத பைத்தியங்கள் அல்ல நாங்கள். நாங்கள் தெளிந்த முதிர்ந்த அரசியல் ஆளுமைகள். ஏன் எங்களை உருவாக்கியவன் தமிழ் பேரினத்தின் ஒப்பற்ற தலைவன் பிரபாகரன். ஆகச்சிறந்த அறிஞர்களை, பேரறிஞர்களை, உலகத்திற்கு அறிவை கடன் கொடுத்த இனத்தின் பிள்ளைகள் நாங்கள். அப்படிப்பட்ட அறிஞர்கள் எனது முன்னோர்கள். இங்கே அரசியல் ஆய்வறிஞர்கள் சிங்காலவர்கள் தொடங்கி அயோத்தி தாச பண்டிதனின் பாட்டன், ரெட்டமலை சீனிவாசன், MC ராஜா, சீவானந்தம், மறைமலை அடிகள், அண்ணல் தங்கோ, கியாபி விஸ்வநாதம், பெருந்தலைவன் காமராஜர், எத்தனை பேர், தெய்வ திருமகன் என் தாத்தன் முத்துராமலிங்க தேவர், கப்பல் ஓட்டி செக்கிழுத்த என்னுடைய பாட்டன் வ.உ. சிதம்பரனார், எவ்வளவு பேரு, அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயக்கர், டாக்டர் சுப்பராயன், இங்கே ராமசாமி படையாச்சி, இப்படி எண்ணற்ற பெருமக்கள் எனது முன்னோர்கள் அரசியல் தளத்திலே சலிக்காமல் அரசியல் மாறுதலுக்காக போராடிய பெருமக்கள் இங்கே எண்ணற்றவர்கள். என் கடைசிக்கு எங்கள் தலைமுறையில் சற்று சற்று என்னுடைய தாத்தன் கலியபெருமாள், எங்களுக்கு முன்னவன் எங்களுடைய தமிழ் தேசிய இன போராளி, எங்கள் முன்னவன் தமிழரசன், எவ்வளவு அவர்களெல்லாம் எங்களுக்கு கற்பித்தது என்ன? மானுட பற்றை தாண்டி உயிர்மை பற்று. எனெல்லாம் இந்த உலகத்தில் பூமியை நேசிக்க, சூழியலை நேசிக்க சிறு சிறு இயக்கங்கள் வந்திருக்கிறது. ஆனால் இந்த பூமி பந்திலேயே ஒரு அரசியல் பேரியக்கம் சூழியலுக்காக அரசியல் செய்கிறது, பூமியை காக்க அரசியல் செய்கிறது, புவி வெப்பமாகுதலை பருவநிலை மாற்றை பற்றி கவலைப்படுகிறது, வளக்கொள்ளையை பற்றி தடுக்க போராடுகிறது, காக்க போராடுகிறது. வணங்க நமக்கு ஒரு கோடி சாமி உண்டு, வாழ ஒரே ஒரு பூமி உண்டு, அதை காப்பது நமது கடமை என்று போராடி கொண்டிருக்கிற ஒரு அரசியல் இயக்கம் naam tamilar இயக்கம். அது வந்து சக மனிதனை வெறுக்கும் என்று பேசுவது மிகப்பெரிய தவறு.
அதெல்லாம் நீங்க பேசிட்டு சும்மா அது இருக்கிறது தப்பு. எனக்கு அப்படிலாம் கிடையாது. எனக்கு அதிகமா தெலுங்கர்கள் வாக்கு செலுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக போயர்கள், ஒட்டர்கள், கன்னட செட்டியார்கள் எல்லாம் பெரும்பகுதி. அருந்ததிய மக்களை நான் எதிர்த்து பேசிவிட்டேன், எதிர்த்து பேசிவிட்டேன், எதிர்த்து நான் பேசுறதில் நான் பேசுகிற இந்த மகனின் இதயத்தில் இருக்கிற வலி, என் வார்த்தையில் இருக்கிற சத்தியம் அவனுக்கு தெரியுது. அதிகப்படியான மக்கள் இந்தியாவை யார் ஆளுவதிலே எனக்கு அதிகப்படியான அருந்ததிய மக்கள் வாக்கு செலுத்திருக்காங்க. ஏன்னா நான் சொல்றது அவனுக்கு புரியுது. உனக்கு கொடுத்த இடஒதுக்கீடு இருக்கட்டும், ஆனால் பிரியாரிட்டி, ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், முன்னுரிமைங்கிறத நான் ஏற்க முடியாது. ஏன்னா உனக்கு கொடுத்தது போக எனக்குன்னா எனக்கு எதுவும் இல்லாம போயிருது. அதனால நீ மூணோட நில்லு. நான் இழந்த அந்த மூணை என் மக்களுக்கு ஏற்கு, பறையருக்கு, தேவேந்திரருக்கு, நான் ஆட்சிக்கு வந்தோன்னு அந்த மூணை எடுத்து சேர்த்து போடுறேன். 14 வருஷம் இழந்திருக்கேன், அதனால வட்டியோட சேர்த்து 5ஆ போட்டு 15ஓட 20 ஆக்கி போடுறேன்னு நான் சொல்றேன். உன்னை நான் பகைக்கல, உன்னிட்ட இருந்து பறிக்கல, எனக்கிட்டே பத்தல, நீ பொதுவில இருந்து கொடுத்துருக்கணும். 10 விழுக்காடு பொருளாதார அடிப்படையில் பின்தங்கிய மக்களுக்கு எங்க இருந்து வருது? அங்கிருந்து கொடுத்துருக்கணும். நீ எனக்கிட்ட இருந்து எடுத்து கொடுத்துருக்க கூடாதுங்கிறது என்னுடைய வருத்தம். அது கொடுத்தாச்சு, இப்ப அதை பேசி பயன் இல்லை. அதனால இந்த நிலத்தில் வாழுகிற பிறமொழி வழி தேசிய இன மக்களை பகையினங்களாக மாற்றிக்கொண்டு ஒரு தேசிய இனம் தன் உரிமையை வெல்வது, அரசியல் அதிகாரத்தை வெல்வது என்பது சாத்தியமில்லை. அதனால நாங்க நீங்க சொல்ற மாதிரி அவருக்கு இருக்கா இவருக்கு இருக்கானா, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்குது. கன்னடர் வாய்ப்பு கொடுக்குது, மலையாளிக்கு வாய்ப்பு கொடுக்குது, தெலுங்கருக்கு வாய்ப்பு கொடுக்குது, சௌராஷ்டிராவுக்கு வாய்ப்பு கொடுக்குது. யாருக்கு? நான் தான் சொன்னனே, ஒபாமா வந்தா ட்ரம்ப் வந்தா கூட naam tamilar கட்சியில போட்டியிட வாய்ப்பு கொடுக்குறோம்னு சொல்லிட்டேன். அதை விட வேற என்ன சொல்றது? எனக்கு ஒரு கனவு இருக்கு, எனக்கு ஒரு கனவு இருக்கு. உலகத்தின் தலை சிறந்த நாடாக என் தாய்நாடு தமிழ்நாட்டை மாற்றணும். என் இனத்தை பெருமைமிக்க சிறப்புமிக்க இனமாக இந்த பூமியில வாழ வைக்கணும். தன்மானத்தோடு தலைநிமிர்வோடு வாழ வைக்கணும்னு நினைக்கிறேன். இது ஒரு அறிவு சமூகம். இன்னைக்கு அழிவு சமூகமாக போய்கிட்டு இருக்கு, அதை மாற்றணும்னு நினைக்கிறேன்.
நாளைய முதல்வர் Seeman உடன் இளைய தலைமுறையினர் நடத்தும் நேருக்கு நேர் விவாதம். இந்த நிகழ்ச்சியை வழங்குவோர் naam tamilar கட்சியின் மருத்துவ பாசறையின் பொருளாளரும் திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதி வேட்பாளருமான மருத்துவர் வே. கிருஷ்ணசாமி, MBBS MD.